Hi friends, welcome back our channel. ரொம்ப மனசு கொஞ்சம் வருத்தமாக இருக்குங்க. ஏன்னா நம்ம பாதை மெயின் லைன் பாதைக்கு தெற்கு ரயில்வே புறக்கணிக்கப்படுகிறதா எனக்கு தெரியல. அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு பல்வேறு விஷயங்கள் இருக்குது. நம்ம அதை பற்றிலாம் நீங்கள் காணொலி நம்ம பார்க்க போகிறோம். இப்போது இப்போ எடுத்துப்போம், வந்தே பாரத் எடுத்துக்கோங்க. இப்போ சென்னையிலேருந்து நாகர்கோவிலுக்கு இயக்கப்படும் இயக்கப்படும் இன்றைக்கி இயக்க போகிறாங்க. அதான் ஒரு பக்கம் பதினாறு பெட்டிகள் கொண்ட வந்தே பாரத்தாக இயக்கப்படுகிறது. அது ஏதோ ஒன்று பண்ணிட்டு போட்டோம், அதை பற்றி நம்ம தப்பு சொல்ல. இப்போ என்னென்னு விஷயம்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி சிஎல்ல பொறுத்த வரைக்கும் பொறுத்த வரைக்கும் ஒரு வந்தே பாரத் போயிட்டுருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேருந்து திருநெல்வேலிக்கு போகுது. இப்போ இதே வந்தே பாரத் திருப்பி அடுத்த வந்தே பாரத் சென்னையிலேருந்து நாகர்கோவிலுக்கு இயக்க போகிறாங்க. ஏன் நான் ஒரே ஒரு கேள்வி, எனக்கு ஏதோ ஒரு கேள்வி இதுதான், ஏன் அந்த வந்தே பாரத்தை மெயின் லைன் வழியாக இயக்கலாமே, ரயில்வேக்கு நல்ல வருவாய் வரும். ஏன்னா காரணம் கேட்டிங்கன்னா, சென்னை எடுத்துக்கிட்டிங்க அடுத்துக்கிட்டிங்கன்னா அடுத்தது கடலூர் இருக்குது, சிதம்பரம் இருக்குது, மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர் போன்ற ஊர்களுக்கு இது பயன்படும். அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு பில்கிரிம்ஸை கவர் பண்ணிடும். அப்படியே திருச்சி, உங்களுக்கு மதுரை, அழகாக அந்த ரயில் வந்து ஈஸியாக போயிடும். ஆனால் ஆல்ரெடி ஒரு வந்தே பாரத் அங்கே போயிட்டு இருக்குது. ஏன் அந்த வந்தே பாரத் இந்த பாதை வழியாக திருப்பி விடலாம்? ஆனால் அவர்கள் அதை செய்யலை. அதுக்கு பின்னாடி தேஜஸ் எக்ஸ்பிரஸ் இருக்குது. சரி, வந்தே பாரத் கூட விட்டுருங்க, தேஜஸ் எக்ஸ்பிரஸை கூட இந்த சைடு திருப்பி விடலாம். ஏன்னா அதில் அங்கே வந்தே பாரத் போயிட்டுருக்கு. அது இருக்குது திருப்பி திருப்பி எதுக்கு அதே லைனில் தான் ஏன் திணிக்கிறீங்க வண்டியை? ஏன் மெயின் லைனில் வண்டி விடக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா? ஏன் எனக்கு நானும் பார்த்த வரைக்கும் பார்க்குறேன், ப்ரெஸ்டீஜியஸ் ட்ரெயின்ஸ் எல்லாமே சிஎல் வழியாக தான் போகுது, அதாவது ஷார்ட் லைன் வழியாக போகுது. மெயின் லைன் போகிற ட்ரெயின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா express, super fast, express, super fast. எனக்கு அதுதான் எனக்கு ஒன்றும் புரியல. நம்ம பாதையில் என்ன என்னென்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா நம்ம தான் ப டாப் டென் ரயில்வே ஸ்டேஷனாக நம்ம தான் இருக்கோம். அது குறிப்பாக சொல்லணும்னா தஞ்சாவூர் எடுத்துக்கோங்க, அங்கே தான் அதிகமாக ரெவன்யூ வருது. தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம் போன்ற ஊர்கள்லாம் நல்ல வருவாய் தருது. ஆனால் அதே தான் விட்டு விட்டு திருப்பி திருப்பி இருக்க அதே பாதையில் இருக்குது ரயிலை திணிக்கிறீங்கன்னா என்னோடய கொஷின். அங்கே அவ்வளோ ட்ரெயின்ஸ் போகுது. நம்ம காலையில் ஒரு ட்ரெயின் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட, இப்போ நீங்கள் வந்தே பாரத் அதை கூட நம்ம பேச விரும்பலை, ஏன்னா விடலான்னு சொல்கிறேன், சரிங்களா? என்னோடய ஒப்பீனியனில் நான் சொல்கிறேன். அதுக்கு சரி தேஜஸ் கூட விடுங்க, தப்பு கிடையாது. ஏன் இருக்குது அதே பாதையில் இருக்குது, இவ்வளோ வண்டிகள் இயக்குறீங்கன்னா என்னோடய கொஷின். ஏன்னா அவ்வளோ எனக்கும் ஒன்றும் புரியாது. இப்போ நீங்கள் விழுப்புரம் அடுத்தது என்ன மேஜர் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் தான் இருக்குது. விழுப்புரம் சாரி விரு விழுப்புரம் சாரி விழுப்புரத்துக்கு அப்புறம் விருதாச்சலம் தான் இருக்குது. விருதாச்சலத்துக்கு அப்புறம் உங்களுக்கு திருச்சி தான் இருக்குது. அதே நம்ம பாதையை எடுத்துக்கோங்க, விழுப்புரம் அப்புறம் கடலூர் போர்ட் ஜங்ஷன் இருக்குது, திருப்பாதிப்புலியூர் இருக்குது, இதில் ரெண்டு வருது உங்களுக்கு. அதுக்கு அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயிலாடுதுறை இருக்குது, அடுத்தது தஞ்சாவூர் இருக்குது. ஸோ வரைய வரிசையாக ஜங்ஷன்ஸ் அதிகமாக இருக்குல்ல உங்களுக்கு. அதையெல்லாம் விட்டு விட்டு திருப்பி திருப்பியும் அந்த பா ஆனால் வண்டி விட்டால் கூட விருதாச்சலத்தை வண்டி நிற்கல, அது தனிக்கரை.
இப்போ இருக்க அந்த பாதையில் போய் வண்டியை திணிக்கிறீங்கன்னா என்னோடய கொஷனாக இருக்குது. ரொம்ப மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா நம்ம பாதைக்கு மட்டும் ஏன் இப்படி தான் நினைக்கிறாங்கன்னு எனக்கும் ஒன்றும் புரியல. ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ட்ரெயின் எடுத்துக்கோங்க. நம்ம காலையில் சென்னையிலேருந்து நீங்கள் சென்னையிலேருந்து நீங்கள் திருச்சிக்கோ ஏதோ ஊருக்கு வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சாரி தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம செ காலைல ஃபஸ்ட்டு ட்ரெயின் பார்த்தீங்கன்னா சோழன் தான். சோழனில் வரத்துக்குள்ளே அவ்வளோ ஸ்டாப்பிங்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு பதிலாக ஒரு இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் மாதிரி இயக்கலாம். அதுக்கு முன்பாக அதையும் பண்ணலை. எல்லாமே பார்த்திங்கன்னா அடுத்தது பார்த்திங்கன்னா அடுத்த ஸ்லாட்டுன்னு பார்த்திங்கன்னா அடுத்து நம்ம வண்டியும் பார்த்திங்கன்னா வீக்லி எக்ஸ்பிரஸ் கடை விட்ருங்க. டெய்லி எக்ஸ்பிரஸ் பார்த்திங்கன்னா நாலு மணிக்கு தான். அது திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ்னால் அதை விட்டிங்கன்னா ஏழு. ஸோ இவ்வளோ டைமிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த இருக்கிற டைமிங்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஷார்ட் லைன் வழியாக தான் வண்டி போயிட்டுருக்கு. ஏன் நம்ம பாதைக்கு மட்டும் இந்த மாதிரி இருக்குன்னா என்னோடய கொஷின். நீங்கள் சமமாக விடுங்கன்னா நான் சொல்கிறேன் தவிர எனக்கு அந்த பாதைக்கு நான் ட்ரெயின் விடக்கூடாது நம்ம சொல்லலை. அதே ஈக்குவலிட்டி இங்கே கொடுங்க. இப்போ வந்தே பாரத் இங்கே திருப்பி அங்கே ஒரு வந்தே பாரத் போயிட்டுருக்கு. அடுத்து அந்த நாகர்கோவில் வந்தே பாரத் இந்த சைடில் விட்டுருக்கணும். ஆனால் அவர்கள் விடலை. ஸோ அவர்கள் திருப்பியும் நிறைய சிஎல் வழியாக தான் திருப்பியும் திருப்பி விட்டுருக்காங்க. ஸோ அது சிஎல் ஆல்ரெடி அது வண்டி ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அப்புறம் அது அதுக்கப்புறம் எதுக்கு இந்த ரயிலை திருப்பி இயக்குறீங்கன்னா என்னோடய கொஷின். சரி சைடு விட்டுடுங்க, சிஆர் நீங்கள் வந்தே பாரத்தை விட்டுருங்க, தேஜஸ் இந்த சைடு திருப்பி விடலாம். ஸோ அது எல்லாருமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அதையும் அவர்கள் பண்ணலை. இதுதான் இப்போ காலங்களில் நடந்துகிட்ருக்கு. மனசு ரொம்ப வேதனையாயிடுச்சு. என்ன இல்லை, நம்ம மட்டும் என்ன பணம் கொடுக்காமலையா போக போகிறோம்? நம்மளும் காசு கொடுத்து தான் போக போகிறோம். நம்மகிட்ட ரயில் வசதி வேணும்னா நம்ம கேட்குறோம். ஆனால் ரயில்வே நிர்வாகம் பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்டக்க என்ன முன்னாடி என்ன ட்ரெயின்ஸ் ஓடிச்சோ அதே ட்ரெயின்ஸ் தான் இன்னி வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், அடிஷ்னல் ட்ரெயின்ஸ் எல்லாம் அந்த பாதைக்கு தான் கொடுக்குறாங்க தவிர நம்ம பாதைக்கு எந்த ரயிலும் இது வரைக்கும் வரவில்லை. இதான் மனசு ரொம்ப கஷ்டமாக போச்சு. சரி, அதை பற்றி நான் வந்து நான் வந்து டெய்லி நான் பயணம் செய்ய போகிற ஆளும் கிடையாது. ஆனால் இந்த ஊர் மக்களுக்கு நம்ம எல்லாருமே டெல்டா மக்களுக்கு ரயில் வசதி வேணும்னா நம்ம கோரிக்கையாக வைக்கிறோம். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம், நல்லதே நடக்கும் என நம்புவோம். உங்களை அடுத்த ஒரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.